வணக்கம். ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேரத்திற்கான பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரித்தானியாவில் வட்டி விகிதத்தை குறைத்த பேங்க் ஆஃப் இங்கிலாந்து. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் ஸ்பெயின் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பு. அல்பேனியாவில் சர்ச்சைக்குரிய புலம்பெயர்ந்தோர் மையத்தை திறக்கும் இத்தாலி. பிரான்சில் மருத்துவர்கள் பற்றாக்குறை, மக்கள் அவதி. வனப்பகுதியை தவிர்க்குமாறு நெதர்லாந்து அவசர எச்சரிக்கை. அயர்லாந்து பிரதமர் அலுவலகத்திற்கு வெளியே பதற்றம், ஒருவர் கைது. ஜெர்மனி செல்ல காத்திருக்கும் வெளிநாட்டவர்களுக்கு மகிழ்ச்சியான தகவல். மத்திய கிழக்கு பதற்றம், சூரிச் டெல் அவிவ் விமானங்களை இடைநிறுத்தும் சுவிஸ். இனி விரிவான செய்திகள். பிரித்தானியாவில் வட்டி விகிதத்தை குறைத்த பேங்க் ஆஃப் இங்கிலாந்து. பிரித்தானியாவில் அதிகரித்த பணவீக்கத்தை தொடர்ந்து நான்கு ஆண்டுகளில் முதல் முறையாக மத்திய வங்கி வட்டி விகிதத்தை குறைத்துள்ளது. இதன்படி பேங்க் ஆஃப் இங்கிலாந்தானது வட்டி விகிதத்தை ஐந்து சதவீதமாக குறைத்துள்ளது. பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு ஐந்து சதவீத புள்ளிகள் வீழ்ச்சி நிலையான பணவீக்கத்தை எதிர்கொள்ளும் முயற்சியில் இரண்டு சதவீத இலக்கில் உள்ளது. கடந்த ஆண்டில் அதிக வட்டி விகிதங்கள் காரணமாக பதினாறு ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு அதிகமான அடமான கொடுப்பனவுகளை எதிர்கொண்டுள்ள வீட்டு உரிமையாளர்களுக்கு இந்த முடிவு நிவாரணம் அளிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் ஸ்பெயின் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பு. ஸ்பெயினில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் முதன் பாதியில் பதிமூன்று சதவீதமாக உயர்ந்தது. ஜூன் மாத இறுதி வரையிலான ஆறு மாதங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஐந்து மில்லியன் சர்வதேச பார்வையாளர்கள் ஸ்பெயினுக்கு வந்துள்ளனர். ஜூன் மாதத்தில் மட்டும் பனிரெண்டு சதவீதம் உயர்ந்து ஒன்பது மில்லியனாக உயர்ந்து பரபரப்பான கோடை காலம் தொடங்கும் என ஸ்பெயினின் தரவு நிறுவனம் ஐ என் இ தெரிவித்துள்ளது. அதாவது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் ஸ்பெயினுக்கு மற்றுமொரு சாதனை ஆண்டாக உருவாகுகிறது. இது ஏற்கனவே பிரான்சுக்கு பின்னால் உலகின் இரண்டாவது அதிகம் பார்வையிடப்பட்ட நாடாகும். அல்பேனியாவில் சர்ச்சைக்குரிய புலம்பெயர்ந்தோர் மையத்தை திறக்கும் இத்தாலி. ஐரோப்பிய ஒன்றியத்தில் அதிக புலம்பெயர்ந்தோர் வருகையை பெறும் இத்தாலி அண்டை நாடான அல்பேனியாவில் திட்டமிடப்பட்ட இரண்டு முகாம்களில் முதலாவதாக திறக்கப்படுகிறது. இரண்டும் திறந்த மற்றும் செயல்பாட்டுக்கு வந்தவுடன் மட்டுமே புலம்பெயர்ந்தோர் முகாம்களுக்கு வர தொடங்குவார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பாவின் முதல் ஆப்சாரிங் திட்டத்தின் ஒரு பகுதியாக இத்தாலிக்கு செல்லும் வழியில் மீட்கப்பட்ட மாதத்திற்கு மூவாயிரம் புலம்பெயர்ந்தோரை தங்க வைக்க இந்த மையங்கள் பயன்படுத்தப்படும். நேற்று திறக்கப்பட்ட முகாம் வடக்கு அல்பேனிய துறைமுகமான செஞ்சினில் அமைந்துள்ளது. அருகிலுள்ள முன்னாள் விமானப்படை தளத்தில் இரண்டாவது மையம் திறப்பது தாமதமானது.
பிரான்சில் மருத்துவர்கள் பற்றாக்குறை, மக்கள் அவதி. பிரான்சின் பல பகுதிகளில் மருத்துவர்கள் பற்றாக்குறை அதிகரித்து வருவதாகவும் அதனை தடுக்க தாம் போராடி வருவதாகவும் சோசலிச கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் கியோம் கரோ தெரிவித்துள்ளார். தானும் தனது குழுவும் கடந்த இருபது வருடங்களாக மருத்துவர்களை பிரான்சின் அனைத்து பகுதிகளுக்கும் பிரிப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டு வந்தாலும் அது முடியாமல் உள்ளது. எதிர்வரும் செப்டம்பரிலிருந்து எமது முயற்சி மேலும் தீவிரப்படுத்தப்படும். பிரெஞ்சு அரசாங்கமும் அதன் சுகாதார அமைச்சர்களும் கைகளை கட்டிக்கொண்டு இதற்கான தீர்வை சிந்திக்காமல் உள்ளனர் என கியோம் கரோ தெரிவித்துள்ளார். வனப்பகுதியை தவிர்க்குமாறு நெதர்லாந்து அவசர எச்சரிக்கை. மத்திய நெதர்லாந்தில் உள்ள வனப்பகுதியை தவிர்க்குமாறு பார்வையாளர்களுக்கு அதிகாரிகள் அவசர எச்சரிக்கை விடுத்துள்ளனர். சமீபத்தில் ஓநாய் தாக்குதலுக்கு இலக்கான இரண்டு சம்பவங்கள் பதிவாகியதை தொடர்ந்து இளம் குழந்தைகளை உட்ரெக்ட் நகருக்கு அருகிலுள்ள பிரபலமான காட்டுப்பகுதிக்கு அழைத்து செல்ல வேண்டாம் என்று மத்திய டச்சு மாகாணம் பெற்றோரை அவசரமாக எச்சரிக்கிறது. ஓநாய்கள் ஜெர்மனியிலிருந்து வந்ததிலிருந்து பல ஆண்டுகளாக நெதர்லாந்தின் கிராமப்புறங்களில் கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி பரவி வருகின்றன. அயர்லாந்து பிரதமர் அலுவலகத்திற்கு வெளியே பதற்றம், ஒருவர் கைது. வெள்ளிக்கிழமை அதிகாலை அயர்லாந்து பிரதம மந்திரி அலுவலகங்கள் மற்றும் டப்ளினில் உள்ள பல அரசாங்க கட்டிடங்களுக்கு வெளியே உள்ள வாயில்கள் மீது வேனை மோதியதில் சாரதி ஒருவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். அட்டர்னி ஜெனரல் அலுவலகத்திற்கு வெளியே உள்ள வாயில் அதன் கீல்கள் தட்டப்பட்டு மற்றும் பிரதமர் சைமன் ஹாரிஸின் அலுவலகத்திற்கு வெளியே குறிப்பிடத்தக்க சேதம் ஏற்பட்டது. ஜனாதிபதி மைக்கேல் ஹிக்கின்ஸின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் கிரிமினல் சேதம் குறித்தும் விசாரணை நடத்தி வருவதாக போலீசார் தெரிவித்தனர். நாற்பது வயதுடைய சாரதி வாகனம் ஓட்டிய குற்றச்சாட்டின் பேரில் சம்பவ இடத்தில் கைது செய்யப்பட்டார். போலீசார் விசாரணை நடத்திய நிலையில் அந்த பகுதி மூடப்பட்டது. ஜெர்மனி செல்ல காத்திருக்கும் வெளிநாட்டவர்களுக்கு மகிழ்ச்சியான தகவல். ஜெர்மனி பாரிய வரி குறைப்பை செய்யும் பணியில் ஈடுபட்டுள்ளது. அதிக வெளிநாட்டு தகுதி வாய்ந்த நிபுணர்களை நாட்டிற்கு ஈர்க்கும் முயற்சியில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. வளர்ச்சி முன்முயற்சி என்று அழைக்கப்படுவதன் ஒரு பகுதியாக ஜெர்மன் அரசாங்கம் புதிதாக வந்துள்ள வெளிநாட்டு தகுதி வாய்ந்த தொழிலாளர்களுக்கு நாட்டில் முதல் மூன்று வருட வேலைவாய்ப்பிற்கான வரியிலிருந்து ஓரளவு விலக்களிக்க திட்டமிட்டுள்ளது. மத்திய கிழக்கில் பதற்றம். சூரிச் டெல் அவிவ் விமானங்களை இடைநிறுத்தும் சுவிஸ். சுவிஸ் இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸ் வியாழன் முதல் சூரிச் மற்றும் டெல் அவிவ் இடையேயான விமானங்களை நிறுத்தியுள்ளது. மேலும் சூரிச் மற்றும் பெய்ரூட் இடையேயான விமானங்களின் இடைநிறுத்தத்தையும் நீட்டித்தது. பயணிகள் மற்றும் பணியாளர்களின் பாதுகாப்பிற்கு முன்னுரிமை அளித்து ஆகஸ்ட் எட்டு வியாழன் வரை டெல் அவிவிற்கு சுவிஸ் விமானங்களை இயக்காது. பாதிக்கப்பட்ட பயணிகள் பிந்தைய தேதிக்கு மீண்டும் முன்பதிவு செய்யலாம் அல்லது முழு பணத்தையும் திரும்ப பெறலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது.